சர்க்கரை வியாதி இருக்குது, ஆவாரை கஷாயம் குடிக்கலாம். ஆவாரை எப்பவும் பூத்திருக்கக்கூடியது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சித்த மருத்துவம் பாடியிருக்கு. இன்னைக்கு நிறைய ஆய்வுகள் ஆவாரை எந்த அளவுக்கு சர்க்கரையை கட்டுப்படுத்துதுன்னு அது எப்படி எந்த அளவுக்கு ஆய்வு பண்ணியிருக்காங்கன்னா, உனக்கு இன்சுலின் நல்லா இருந்தால் கூட அதை transportase, insulin transportase, glucose transportase enzyme ஈரல்ல சுரக்கக்கூடியது, அதை சரி செய்கிறது ஆவாரைன்னு கண்டுபிடிச்சிருக்கான். ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருத தோலும் விருதிட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானேன்னு பாடுறாங்க. அது என்ன அர்த்தம்? காவிரி நீர் வத்தி தான் கிடக்கு பல நேரத்தில். அது என்னடா காவிரி நீரும் மற்றும் அப்படின்னா, யூரின் வந்து இனிப்பாக இருந்தால் அதை காவிரி நீர் என்று சொல்லியிருக்கான். காவிரி நீர் அவ்வளோ இனிப்பாக இருக்குமா? அந்த இனிப்பாக யூரின் போகிறதும் சரியாக போகும். காவிரி பூம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி உப்பாக இருக்குல்ல, கடல் நீர், அந்த உப்பு நீர்னு சொல்லக்கூடிய யூரின்ல நிறைய புரதம் போகக்கூடியது நல்லதுங்கிற ஆவாரை கஷாயத்தை. அப்போ காலையில் நம்ம ஒரு நாள் தேநீர் குடிப்போம், ஒரு நாள் பக்கத்தில் உங்களெல்லாம் ஃபேமஸான கும்பகோணம் டிகிரி காப்பியை குடிச்சுக்குவோம். மற்ற நேரங்களில் ஒரு நாள் ஆவாரை, ஒரு நாள் இஞ்சி நெல்லிச்சாறு, ஒரு நாள் கரிசலாங்கண்ணி. உங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு நாள் நெல்லிக்காய் தேநீர் பருகி பாருங்கள். உலர்ந்த நெல்லிக்காயில் பொடியில் ஒரு லைட்டாக டீ மாதிரியே போட்டு துளி தேன் விட்டு ஒரே ஒரு நாள் குடித்து பாருங்கள். அதனுடைய சுவைக்கு எந்த தேநீரும் பக்கத்தில் நிற்க முடியாது. ஆனால் அந்த நெல்லிக்காய், உலர்ந்த நெல்லிக்காயினுடைய பொடியில் எவ்வளவு ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்குது, எவ்வளவு டானின் இருக்குது, எவ்வளவு விட்டமின் சி இருக்குது, எவ்வளவு நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய, முதுமையினால் நடக்கக்கூடிய மாற்றங்களை தடுக்கக்கூடியது நெல்லிக்காயில் இருக்குது. ஆனால் அதை நம்ம எடுக்கிறதுக்கு தயங்குறோம். நீராகாரம் விவசாயத்துக்கு இந்த சோழ மண்டலத்தில் மக்கள் எல்லாம் காலையில் குடித்து போனது வெறும் முந்தின நாள் சமைச்ச அரிசியில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் மோர் விட்டு காலையில் நீராகாரம் குடித்தாங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க பேசப்பட்டு கொண்டிருக்கிற பானம் ப்ரோபயாட்டிக். அந்த ப்ரோபயாட்டிக் பானம்ங்கிறது இந்த நீராகாரம் தான். வயிற்றுக்குள்ள நல்லது செய்ய நமக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற ஏராளமான நுண்ணுயிரிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவு இந்த கரிசா இந்த நீராகாரம். நேற்றைக்கு முந்தைய தினம் ஒரு மிகப்பெரிய எனக்கு நல்ல நண்பர், ஜப்பானில் ஒரு பெரிய சயின்டிஸ்ட், அவருக்கு வேறு ஒரு மருத்துவ இதுக்காக அவருக்கு ஃபோனில் சொல்கிறேன். அவர் என்ன சொல்றார், சிவராம் நீ எப்போ பார்த்தாலும் மோரை குடி நீராகாரம் குடின்னு சொல்லுவேல்ல, ரீசெண்டாக ஒரு பப்ளிகேஷன் வந்திருக்கு பார்த்தியா அப்படின்னார். என்ன? இந்த ப்ரோபயாட்டிக் அண்ட் சீசர் கண்ட்ரோல் அப்படின்னார். வலிப்பு நோயை குறைப்பதற்கு கட் பயோட்டா நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு வந்திருக்கு. இன்னும் பல குடல் சார்ந்த நோய்களுக்கெல்லாம் ப்ரோபயாட்டிக்காக மோர் நல்லது, நீராகாரம் நல்லதுன்னு ஏற்கனவே வந்திருக்கு. இப்போ உலகமே என்ன பார்க்கிறது என்றால், உன் உடல் நலமாக இருக்கும் என்றால் உன்னுடைய குடல் நலமாக பார்த்துக்கொள். உடல் நலமாக இருக்கணும்னா உன் குடல் நலமாக இருக்கணும். குடல் நலமாக இருக்கணும்னா அதுக்குள்ளே இருக்க நுண்ணுயிரிகள் நலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அப்போ காலையில் ஒரு நாள் நீராகாரம், ஒரு நாள் ஆவார கஷாயம், ஒரு நாள் இஞ்சி கஷாயம் அப்படி எடுத்துக்கொள்வோம்.